அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் 10ஆம் வகுப்பு கணித புத்தகத்தில் இயற்கணிதம் பாடத்தில் இருபடிச் சமன்பாடுகளின் வளைவரை வரைதல் அந்த தலைப்பில் பயிற்சி 3.16 உள்ள நான்காவது கணக்கை பார்க்க போகிறோம். நான்காவது கணக்கு y equal to x square plus 3x plus 2 வரைபடம் வரைந்து அதனை பயன்படுத்தி x square plus 2x plus 1 equal to 0 என்ற சமன்பாட்டை தீர்க்கவும். இதுதான் கேள்வி. முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா, இந்த y equal to x square plus 3x plus 2 இதுக்கு அட்டவணை கண்டுபிடித்து புள்ளிகளை குறித்து வளைவரை வரையணும். அதுக்கு இதனுடைய இந்த வளைவரையினுடைய முனை எங்கே இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். -b/2a ஃபார்முலாவை பயன்படுத்துவோம். முனையினுடைய எக்ஸ் தொலைவு இப்போ -3/2ன்னா -1.5. அப்போ இந்த இடத்துல இருக்கும் நடுவில் -2 -1 போட்டுக்குங்க. இந்த பக்கம் -3லேருந்து ஆரம்பித்து +3 வரைக்கும் நமக்கு அதுக்குள்ளே அடங்கினா போதும். இப்போ எக்ஸுக்கான மதிப்பை -3லேருந்து +3 வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சமன்பாட்டில் என்னென்ன உறுப்புகள் இருக்குன்னு பாருங்கள். x square plus 3x plus 2. அப்போ அதற்கு தனித்தனி நிறைகளை ஏற்படுத்திக்குவோம். x square plus 3x plus 2. இப்போ முதல்ல எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிப்போம். -3 ஸ்கொயர் பண்ணால் -3 இன்ட்டு -3, அப்போ +9. -2 ஸ்கொயர் பண்ணால் 4, -1 ஸ்கொயர் 1, 0 ஸ்கொயர் 0, 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9. அடுத்தது +3x. +3xனால் என்ன செய்யணும்? இந்த 3 இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக இங்கே உள்ள நம்பரை நம்ம பெருக்கணும் வரிசையாக. இப்போ +3 இன்ட்டு -3 இங்கே உள்ளது -9. அப்புறம் +3 இன்ட்டு -2 -6, +3 இன்ட்டு -1 -3, +3 இன்ட்டு 0 0, +3 இன்ட்டு 1 3, +3 இன்ட்டு 2 6, +3 இன்ட்டு 3 9. அப்புறம் +2ங்கிறது மாறிலி உறுப்பு, அதனால் எல்லா கட்டத்துலேயும் +2 எழுதிக்கிங்க. இப்போ y equal to x square plus 3x plus 2க்கான மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இதில் எது எது இருக்குது பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர்னால் இந்த கட்டம், 3xனால் இந்த கட்டம், +2 இந்த கட்டம். இந்த மூணையும் கூட்டி இங்கே எழுதணும். அப்போது 9 - 9 + 2 எவ்வளோ வரும்? 9 - 9 + 2, 9 9 போனால் 0, +2 2. இங்கே பாருங்கள், 4 - 6 + 2. இப்போ 4 2 6, ப்ளஸ்ஸை கூட்டிக்கங்க. 4 2 6, 6 6 போனால் 0. இங்கே பாருங்கள், 1 மைனஸ் 3 ப்ளஸ் 2, 1 மைனஸ் 3 ப்ளஸ் 2, 2 1 3, 3 1 போனால் 0. இங்கே பாருங்கள், 0 ப்ளஸ் 0 ப்ளஸ் 2, இப்போ 2. 3 ப்ளஸ் 1 ப்ளஸ் 2, 3 ப்ளஸ் 1 ப்ளஸ் 2 எவ்வளோ? 3 1 4 2 6, 4 ப்ளஸ் 6 ப்ளஸ் 2, 4 6 10, 10 2 12. 9 ப்ளஸ் 9 ப்ளஸ் 2, 9 ப்ளஸ் 9 ப்ளஸ் 2 எவ்வளோ? 9 9 18 ப்ளஸ் 2 20. இப்போ இதற்கான அட்டவணையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடுத்துருக்கிற வளைவரைக்கும் தீர்வு கேட்டிருக்கிற வளைவரைக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு நேர்கோடு வரைகிறது. இப்போ கொடுத்துருக்கிற வளைவரையிலேருந்து கண்டுபிடிக்க வேண்டிய தீர்வு கண்டுபிடிக்க வேண்டிய வளைவரையை நம்ம கழிப்போம். இப்போ கொடுத்துருக்கிற வளைவரையை எழுதிக்குவோம். Y equal to x square plus 3x plus 2. அதுலேருந்து தீர்வு கண்டுபிடிக்க வேண்டிய வளைவரையை வலது பக்கத்தை இடது பக்கமாகவும் இடது பக்கத்தை வலது பக்கமாகவும் மாற்றி எழுதுங்க. இங்கே 0 equal to x square plus 2x plus 1ன்னு எழுதுங்க. இப்போ இதுலேருந்து இதை கழிங்க. கழிக்கிறதுனா என்ன? குறியை மாற்றி கூட்டுறது தான். அப்போ y minus 0 y, x square minus x square 0, 3x minus 2x 1x, 2 minus 1ன்னா 1. அப்போ இங்கே என்ன கிடைக்குது உங்களுக்கு? Y equal to x plus 1ன்னு கிடைக்குது. இதுதான் நேர்கோட்டின் சமன்பாடு. இதுக்கு ஒரு அட்டவணை போட்டுக்கலாம். இப்போ y equal to x plus 1ன்னா minus 1 போட்டிங்கன்னா என்ன வரும் எக்ஸுக்கு? இங்கே மைனஸ் 1 ப்ளஸ் 1 0 வந்துடும். 0 போட்டால் 1 வரும், 1 போட்டால் 2 வரும். இப்போ இந்த நேர்கோட்டினுடைய புள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 புள்ளி கண்டுபிடிச்சிங்கனாலே போதும். அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா நம்ம ஸ்கேலை வச்சு போடும்போது நேர்கோடு கிடைச்சிரும். இப்போ நம்ம வளைவரையை பார்க்கலாம். இப்போ இந்த படத்துக்கு அளவு திட்டம் என்ன அப்படின்னு பாருங்கள். அளவு திட்டம் எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர் 2 அலகுன்னு எடுத்துருக்கோம். ஏன்னா இங்கே 20லாம் நம்பர் வரும், அதை எடுத்துக்கோங்க. Y equal to x square plus 3x plus 2இன் புள்ளிகள் இங்கே எழுதிட்டோம் நம்ம, அதை இங்கே குறிப்போம். இப்போ மைனஸ் 3, 2 அதுதான் முதல் புள்ளி நம்ம இங்கே எடுத்துக்கிட்டதை இங்கே குறிங்க. மைனஸ் 3 2 இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்தது மைனஸ் 2, 0 இங்கே இருக்குது. மைனஸ் 2, 0 எக்ஸ் அச்சின் மீது அமையும் குறிச்சிக்கோங்க. அடுத்தது மைனஸ் 1, 0 இங்கே இருக்குது, இங்கே அமையும். இது மைனஸ் 1ன்னா மைனஸ் 1, 0னா எக்ஸ் அச்சின் மீது அமையும், இங்கே இருக்குது. அதுக்கடுத்து 0, 2 எக்ஸில் 0 ஒய்யில் 2 ஒய் அச்சின் மீது அமையும் 0, 2. அப்புறம் 1, 6 1 வழியாக போய் 6 பிடிங்க, 1, 6. அதுக்கப்புறம் 2, 12 இங்கே இருக்குது, அதை குறிச்சு. அப்புறம் 3, 20 இதை குறிச்சிக்கோங்க.
இப்போ இந்த குறிக்கப்பட்ட புள்ளிகளை இணைத்து இழைவான கோடு மூலம் இணைச்சி வளைவரையை உண்டாக்கிக்கங்க. இது y equal to x square plus 3x plus 2க்கான வளைவரை. அதற்கு பிறகு நம்ம கண்டுபிடிச்ச அந்த கோடு இருக்கு இல்லையா, வித்தியாச கோடு y equal to x plus 1, அதுக்கான புள்ளிகள் -1, 0. அது எங்கே இருக்கும்? இங்கே இருக்குது பாருங்கள், இந்த இடம் குறிச்சிக்கோங்க. அடுத்தது 0, 1, இந்த இடம் இங்கே, இதை குறிங்க. அதுக்கப்புறம் 1, 2, இந்த கட்டம் இங்கே அப்படி குறிச்சிக்கோங்க, 1, 2. இப்போ இந்த மூணு புள்ளிகளையும் இணைச்சி நேர்கோடு போடுங்க. போட்டாச்சா? இப்போ போட்ட பிறகு பாருங்கள் படத்தை. இதில் வந்து எந்த இடத்துல வளைவரையும் நேர்கோடும் வெட்டுது? இந்த -1, 0வில் வெட்டுது. ஒரு புள்ளியில் மட்டும்தான் தொட்டுட்டு போகுது. இப்போ தீர்வு பாருங்கள். நேர்கோடானது பரவளையத்தை -1, 0 என்ற ஒரே புள்ளியில் தொடுவதால் x square plus 2x plus 1 equal to 0 என்ற சமன்பாட்டிற்கு மெய் மற்றும் இரு சமமான தீர்வுகள் உண்டு. அவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x equal to -1, x equal to -1. புரியுதுங்களா அது? நன்றி.